பொதுப்பணித்துறை ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றவர்தான் பச்சை தண்ணி பத்மநாபன். ஊழல் அதிகமாக இருக்கும் ஒரு துறையில் பச்சை தண்ணி கூட அடுத்தவரிடம் கேட்டு வாங்கி குடிக்க மாட்டாராம் பத்மநாபன். அதனால் அவருக்கு சக ஊழியர்களால் கிண்டலாக சூட்டப்பட்ட பெயர்தான் பச்சை தண்ணி பத்மநாபன். ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் வீழ்ந்தவர் தனது உயிர் பிரியப் போகிறது என்பதை அறிந்து தனது பிள்ளைகளையும் அழைத்தார். இறைவா, என் பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு போகின்றேன், நீதான் அவர்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவர் பிள்ளைகளிடம் தான் எப்படி வாழ்ந்தேன் என்று உங்களுக்கு தெரியும், நீங்களும் எந்த சூழ்நிலையிலும் நீதி தவறாமல் தேவைகளை சுருக்கி கொண்டு நேர்மையாக வாழ்ந்து என் பெயரை காப்பாற்ற வேண்டும் என்று நா தழும்ப சொன்னார். இரண்டு மகன்களும் அமைதியுடன் கேட்டுக்கொண்டிருக்க கடைசி மகளான பிரியா மட்டும் கோபத்தில் வெடித்தாள். பிரியா கல்லூரி முதலாம் ஆண்டு படித்து வருகிறாள். அவள் விரும்பிய கல்லூரியில் கூட அவளை சேர்க்க வழியின்றி ஏதோ ஒரு அரசு உதவி பெறும் கல்லூரியில்தான் பத்மநாபனால் சேர்க்க முடிந்தது. அதுவே அவளுக்கு கோபம். அப்பா, உங்க பேங்க் பேங்க் அக்கவுண்ட்ல நயா பைசா கூட இல்லாம நீங்க எங்களை விட்டுட்டு போவது எங்களுக்கு துரதிருஷ்டம். உங்களை என்னால் பின்பற்ற முடியாது, உங்கள் அறிவுரைகளையும் கேட்க முடியாது. ஊழல் பேர்வழிகள், ஊழல் பெருச்சாளிகள் என்று நீங்கள் கூறியவர்கள் எல்லோரும் அவர்கள் குழந்தைகளுக்கு பல தலைமுறை தர தலைமுறைகளுக்கு தேவையான சொத்தை சேர்த்துவிட்டு செல்கிறார்கள். ஆனால் நாம் இருக்கும் இந்த வீடு கூட வாடகை வீடுதான். சாரி, நேர்மையாக இருந்து நாங்கள் பட்டதெல்லாம் போதும். உங்களை என்னால் பின்பற்ற முடியாது. நாங்கள் எங்கள் வழியில் பார்த்துக் கொள்கிறோம் என்றாள். அவளை உற்று நோக்கியபடியே பரிதாபமாக பரிதாபமாக பார்த்த அந்த ஜீவனின் உயிர் அடுத்த சில நிமிடங்களிலேயே பிரிந்தது. காலங்களும் உருண்டன. கல்லூரி படிப்பை எப்படியோ தட்டு தடுமாறி முடித்த பிரியா ஒரு புகழ்பெற்ற கட்டுமான நிறுவனத்தின் பணிக்கு அப்ளை செய்து நேர்முக தேர்வுக்கும் சென்றாள். அந்த பணிக்கு தேவையான தகுதியுடைய நபரை ஏற்கனவே பேனல் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து விட்டதாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இன்டர்வியூவை நடத்தி கொண்டிருந்தனர். பேனல் பேனல் மெம்பர்களுக்கு மத்தியில் அந்த நிறுவனத்தின் எம்டியும் அமர்ந்திருந்தார். பிரியாவின் முறை வந்ததும் உள்ளே அழைக்கப்பட்டாள். அவரது ரெசியூமை பார்த்த பேனல் மெம்பர் ஒருவர், உன் அப்பா மிஸ்டர் பத்மநாபன் பொதுப்பணித்துறையிலிருந்து ஓய்வு பெற்றவரா என்றார். ஆமாம் சார் என்றாள். உடனே எம்டி நிமிர்ந்து உட்கார்ந்தார். பிரியாவை நோக்கி கேள்வியை வீசினார். உங்க அப்பாவுக்கு பச்சை தண்ணி பத்மநாபங்கிறது பேர் உண்டா? ஆமா சார் என்றாள் சற்று நெளிந்தபடி. ஓ, நீங்க அவரோட டாக்டரா? இந்த காலத்துல அவரை மாதிரி மனுஷங்களை பார்க்கவே முடியாதுமா. இந்த கம்பெனி இன்னைக்கு இந்த அளவு வளர்ந்திருக்குன்னா அதுக்கு அவரும் ஒரு காரணம். கடலூர்ல இருக்கும்போது நான் பதினைந்து வருஷத்துக்கு முன்ன கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் ஒன்றுக்கு டெண்டர் அப்ளை பண்ணியிருந்தேன். என்னை விட அதிகமாக கோட் பண்ணிய நிறைய பேர் எவ்வளவோ லஞ்சம் தரும்னு சொன்னாலும் உங்க அப்பா அதுக்கெல்லாம் ஆசைப்படாம அவங்க மிரட்டலுக்கெல்லாம் மசியாம அந்த கான்ட்ராக்டை முறைப்படி எனக்கு ஒதுக்கினார். அன்னைக்கு மட்டும் அவர் அந்த கான்ட்ராக்டை எனக்கு ஒதுக்கலைன்னா இன்னைக்கு நான் இல்லை, இந்த கம்பெனியும் இல்லை. ஏன்னா என் சொத்தையெல்லாம் அடமானம் வச்சு கம்பெனி ஆரம்பிச்ச நேரம் தான் அது. அந்த ஒரு கவர்மெண்ட் மூலமாக கான்ட்ராக்ட் மூலமாக தான் எனக்கு நல்ல பேரும் கிடைச்சிச்சு. இந்த துறையில ஒரு பெரிய என்ட்ரியும் கிடைச்சது. ஆனால் அதுக்கு பிறகு உங்க அப்பா வேற ஒரு ஊருக்கு டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டாரு. அவருக்கு என்னோட நன்றி கடன் செலுத்த இதைவிட பெரிய வாய்ப்பு கிடைக்காதுமா. You are selected. நாளைக்கே நீ டியூட்டியில ஜாயின் பண்ணிக்கலாம் என்றார். அந்த நிறுவனத்தின் ஹெச்ஆர் பிரிவில் தலைமை அதிகாரியாக பிரியாவுக்கு வேலையும் கிடைத்தது. அலுவலகம் வந்து செல்ல ஒரு டூ வீலர் வாங்கி தந்தார்கள். பிஎஃப், இன்சென்டிவ், ரெண்ட் அலோவன்ஸ் என பல சலுகைகள். கனவிலும் பிரியா எதிர்பார்க்காத ஒரு வேலை. இரண்டு ஆண்டுகளும் சென்றன. பிரியா பணியிடத்தில் நல்ல பெயரும் எடுத்தாள். இதற்கிடையே அவர் சிங்கப்பூர் அவர்கள் சிங்கப்பூர் கிளை அலுவலகத்தின் தலைமை பொறுப்பில் இருந்தவர் வேலையை ராஜினாமா செய்துவிட அங்கு தலைமை பொறுப்புக்கு தகுதியான ஆள் தேவைப்பட்டார். போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஒன்று கூடி விவாதித்து பிரியாவையே சிங்கப்பூர் பிரிவுக்கு தலைமை பொறுப்பில் நியமிப்பது என முடிவானது. மாதம் லட்ச ரூபாய் சம்பளம், கம்பெனி சார்பாக ஒரு கார், அப்பார்ட்மெண்ட் என அத்தனை வசதிகளும் அவளுக்கு கிடைத்தன. கடுமையாக உழைத்து சிங்கப்பூர் நிறுவனத்தின் லாபத்தை பன்மடங்கு அதிகரிக்கச் செய்தாள் பிரியா. அவளை லோக்கல் பிசினஸ் பத்திரிகை ஒன்று பேட்டி கண்டது. உங்கள் வெற்றிக்கு காரணம் என்ன என்று கருதீர்கள் என்று கேட்கப்பட்டது. கேள்வி கேட்கப்பட்டதுமே பிரியா உடைந்து அழுதாள். இது எல்லாம் என் அப்பா எனக்கு போட்ட பிச்சை. அவர் மறைந்த பிறகுதான் நான் உணர்ந்தேன். பொருளாதார ரீதியாக அவர் ஏழையாக மறைந்தாலும் ஒழுக்கத்திலும் நேர்மையிலும் நாணயத்திலும் அவர் கோடீஸ்வரராக மறைந்தார். அதுக்கு ஏன் இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு அழுகிறீங்க என்று கேட்டார்கள். என் அப்பா இறக்கும் தருவாயில் அவரது நேர்மைக்காக அவரது நேர்மைக்காக அவரை நான் அவமதித்தேன். என் அப்பாவின் ஆன்மா என்னை மன்னிக்கும் என்று நம்புகின்றேன். இன்று இனி நான் இன்று நான் இருக்கும் நிலைக்கு வர நான் எதுவுமே செய்யவில்லை. அவர் கஷ்டப்பட்டு அல்லும் பகலும் பலவித தியாகங்களுக்கு இடையே போட்ட பாதையில் நான் சுலபமாக நடந்து வந்துவிட்டேன். அப்போது உங்கள் தந்தை உங்களிடம் கேட்டுக்கொண்டது போல அவர் அடியேற்றி நீங்கள் செல்வீர்களா என்றார்கள். நிச்சயமாக ஒவ்வொரு கணமும். என் வீட்டு வரவேற்பறையில் அவருடைய படத்தை பெரிதாக மாட்டியிருக்கின்றேன். அந்த ஆண்டவனுக்கு பிறகு எனக்கு எல்லாமே என் தந்தை தான். கண்களை துடைத்தபடியே சொன்னாள் பிரியா. நீங்கள் எப்படி பத்மநாபனை போலவா என்று கேட்டார்கள். உண்மையான நல்ல பெயரை சம்பாதிப்பது என்பது மிக மிக கடினம். அதன் வெகுமதி உடனே வருவது இல்லை. ஆனால் அது எவ்வளவு தாமதமாக வருகிறதோ அந்த அளவு நீடித்து நிலைத்து நிற்கும். நேர்மை, நாணயம், ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, தீயவற்றிற்கு அஞ்சுவது, கடவுளின் மீது ஆசை அசைக்க முடியாத நம்பிக்கை, இவையெல்லாம் தான் ஒரு மனிதனை முழுமையாக்குகின்றன. பிள்ளைகளுக்காக பணத்தை மட்டும் சேர்ப்பதுதான் அவர்களுக்கு செய்யும் மிகப்பெரிய தீமை. உங்கள் குழந்தைகளுக்கு நல்லவற்றை விட்டு நல்லவற்றை விட்டு செல்லுங்கள். அதை தான் அக்காலங்களில் சொன்னார்கள், பிள்ளைகளுக்கு பணம் சேர்ப்பதை விட புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்று. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.